ஹலோ கார்த்தியா ஆமா நீங்க தாய்லாந்துக்கு ஒரு இல்லீகல் பார்சல் நீங்க அனுப்பி இருக்கீங்க அதுக்காக உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பார்சல் சிபிஐல இருந்து உங்களே கான்டாக்ட் பண்ணுவாங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு ரெடியா இருக்க அவங்க கேட்கிற டீட்டெயில் சார் இல்ல சார் அது பார்சல் தான் அனுப்பல சார் நீ கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க ப்ளீஸ் என்னடா என்னாச்சு நான் ஏதோ கொரியர்ல ட்ரக்ஸ் அனுப்பிச்சிருக்கேன் தாய்லாந்துல மாட்டிக்கிச்சு டிஜிட்டல் அரெஸ்ட் சொல்றானுங்க முதல்ல போனை கட் பண்ணு இன்னும் கொஞ்ச நேரத்துல full setup ஓட வீடியோ கால்லயே வருவான். சிபிஐ ஆபசர் பேசுறேன். இத பத்தி வெளிய யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றோம். உன் ஆதார் நம்பர், பேங்க் அக்கவுண்ட் நம்பர் வரைக்கும் எல்லா டீட்டெயிலையும் புட்டு புட்டு வைப்போம். ஸ்கேம் கால் அது. ஸ்கேம். இந்த மாதிரி சிபி ல இருந்து பேசுறோம். அமலாக்குத் துறையில இருந்து பேசுறோம்னு உங்களுக்கு பரிசு விழுந்திருக்குன்னு சொல்வாங்க. பேங்க்ல இருந்து பேசுறோம். உங்க கோடி பிரமர் கொடுங்கன்னு சொல்லுவாங்க இப்படி பல வித்த வச்சிருக்கானுங்க ஏமாந்துடாதீங்க நம்மளுடைய பேராசையும் அறியாமையும் தான் இந்த மாதிரி சைபர் ஃபிராட்ஸ்க்கான மூலதனமே டிஜிட்டல் அரெஸ்ட்ங்கிற ஒரு சட்டமே நம்ம சட்டத்துறையில இல்ல நம்ப வேண்டாம் இதுல மக்கள் பல கோடி ரூபாய் ஏமாந்துருக்காங்க இதுல ஏமாந்தவங்க சின்னவங்க பெரியவங்க படிச்சவங்க படிக்காதவங்கன்ற பேதமே இல்ல வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எஜுகேட் பண்ணுங்க முக்கியமா பெரியவங்க Let's build a safer digital world.